ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my YouTube channel. So daily நம்ம ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனை பற்றி நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த பிஸ்னஸை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அகைன் வந்துட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் ரிசீவ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் மறுபடியும் இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்ய வேண்டியது, யூடியூப்பில் நம்ம என்ன வீடியோஸை பார்க்குறோமோ அந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இந்த ஆப் மூலம் ஆப்லேயும் பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம யூடியூப்பில் பார்க்குற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் இதுலையும் பார்க்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்குறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு நான் ஜஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த காயின்ஸை பாருங்கள். ஸோ இந்த காயின்ஸ் வந்துட்டு நம்ம வீடியோஸை பார்க்க ப்ளே பண்ண ப்ளே பண்ண காயின்ஸ் வந்துட்டு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு 3,884,882 காயின் வாலெட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஜஸ்ட் இந்த வீடியோஸை நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ அதன் மூலமாக எனக்கு வந்துட்டு காயின் வந்து ஆட் ஆகும். பட் ஆனால் வீடியோஸை நான் வந்துட்டு ப்ளே பண்ணுறதுல எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ வீடியோஸை ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அதை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட வேலெட்டுக்கு வந்து காயின் ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வால்யூமை ஃபுல்லாகவே வந்துட்டு நான் கம்மி பண்ணிட்டேன். ஸோ காயின் இப்போ வந்து 1500 காயின் வந்து இப்போ வேலெட்டில் ஆட் ஆயிருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு அதிகப்படியாக இந்த வீடியோஸை நான் ப்ளே பண்ணணுங்கிறதுல எனக்கு விருப்பம் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா நம்ம வீடியோ பார்க்க பார்க்க காயின் ஆட் ஆகிட்டே இருக்கும், பட் காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். அதனால தான் நான் வந்துட்டு அதை போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ ஒன்ஸ் நான் இதை போஸ்ட் பண்ணிட்டு கூட நான் காயின்ஸை அவங்களுக்கு ஆட் பண்ணி காமிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 டிஜிட் எடுத்துக்கலாம். 6424 காயின் இருக்குது. ஓகேங்களா? So 3,86,424. So just second. So டயத்தை கூட நீங்கள் பாருங்கள், 4:16 ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,80,000 காயின் கிட்ட இருந்தது, இப்போ 90,000 காயின் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோஸை பார்க்குறதன் மூலமாக அன்லிமிட்டடாக வந்துட்டு ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ தயவுசெய்து மிஸ் பண்ணிட வேண்டாம், நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். பேமெண்ட் பக்கா வந்துட்டு ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் லாஸ்ட் டைம் நான் அகைன் ஒரு வித்ராலும் கொடுத்துட்றேன் உங்களுக்காக. ஸோ என்னோடய வித்ரால் அட்ரஸ் வந்துட்டு இதில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இது வந்து பைனான்ஸ் மூலமாக வந்துட்டு தான் நம்ம வித்ரால் எடுக்க முடியும். ஸோ ஜஸ்ட் இப்போ என்கிட்ட வந்துட்டு 0.39 வாலெட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பைனான்ஸில் வந்துட்டு 0.35 இருந்தாலே நம்ம வித்ரால் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நம்மளோட பைனான்ஸோடைய ஐடி கேட்கும். ஸோ அந்த ஐடி மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ ஐடி உங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியாதுன்னா இப்போ பைனான்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களை டாப்பில் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேலே வந்துட்டு உங்களோட ஐடி நம்பர் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதை ஒன்ஸ் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு இவங்களோட அந்த இடத்துல வந்துட்டு பைனான்ஸ் ஐடியோட கொடுத்துட்டு ஸோ என்டர் அமௌண்ட்டுங்கிற இடத்துல 039. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ வேலெட்டுக்கு ரிசீவ் ஆகிறதுக்கு ஒரு பர்டிகுலர் டைம்ஸ் ஆகுது, ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு வேலெட்டில் ஆட் ஆயிடுது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஒரு 3 பேமெண்ட்ஸ் எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து 3 பேமெண்ட்ஸ் பக்கமாக எடுத்துட்டேன். ஸோ அகைன் வந்துட்டு இப்போ எனக்கு வந்துட்டு அகைன் வந்து வித்ட்ரால் எடுக்கிறது வந்துருக்கு.
ஓகே கேஸ், ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நல்ல இன்கம்மாக வந்துட்டு உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். நான் பார்த்தீங்கன்னா 2025 ஓகேங்களா, 1ஆம் தேதி ஒரு வித்ரால் எடுத்திருக்கேன், 3ஆம் தேதி ஒன்று எடுத்திருக்கேன், 10, இப்போ ஒரு 12ஆம் தேதி வந்துட்டு வித்ரால் எடுக்கிறேன். ஸோ ரொம்ப டைமெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் வரைக்கும் இல்லை. எனக்கு நான் எப்போல்லாம் வந்துட்டு ஃப்ரீ டயத்தில் வீடியோஸை பார்க்கணும்னு விருப்பப்படுறேனோ அப்போ மட்டும் இந்த வீடியோஸை போய் ப்ளே பண்ணி பார்க்கறது மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய இன்கம் தான். ஸோ நீங்களும் இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ண முடியும். ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணிட்டுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மோர் தென் இந்த மாதிரி ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனை பற்றி பார்ப்போம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸும் உங்களால் இமீடியட்டாக பார்க்க முடியும். Okay guys, bye.